அறுவடை திருநாளாக பொங்கல் பண்டிகை கொண்டாட போகிறோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்பெஷலாக கொண்டாட போகிறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பல அதாவது எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு. தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு இமேஜிங் இருக்குது, என்ன செய்யணும் மக்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலை கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு, செங்கரும்பு கொடுக்கலாமா அந்த பொங்கல் பரிசா, என்ன சொல்ல போனாக்கா மஞ்சள் கொத்து கொடுக்கலாமா, மண் பானை கொடுக்கலாமா பொங்க வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுவாரஸ்யமான வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. பொங்கல்னாவே சந்தோஷம். பொங்க வச்சு வழிபடுறதுங்கிறது ஒரு தனி கலை நம்மளுடைய தமிழர்கள் மத்தியில். ஸோ வரக்கூடிய பொங்கல் பண்டிகை பதினஞ்சாம் தேதி கொண்டாட போகிறோம். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஜனவரி. ஏன்னா முதல்ல வந்து போகி பண்டிகை, மறுநாள் வந்து பொங்கல், அதாவது பொங்கல் பண்டிகை, அறுவடை திருநாளாம், அந்த கரும்பு, நெல் இதெல்லாம் வச்சு பானை, புது பானையில் பொங்கல் வச்சு கடவுளை வழி, சூரியனை வழிபடுறது நம்ம தமிழர்களுடைய வழக்கம். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா மாட்டுப்பொங்கல், ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸ். நம்ம எப்பவுமே வீர பரம்பரையில் பிறந்தவங்க இல்லையா தமிழர்கள். ஓகே, மூணா நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். குடும்பத்தோட எல்லாரும் போய் அவங்கவுங்க சொந்தக்காரங்க வீட்டில் போய் சந்திப்பாங்க. பார்க்கு, பீச்சு, கடற்கரை, ஆத்தாங்கரை, இங்கெல்லாம் போய் நம்ம வந்து காணும் பொங்கலை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த தமிழ்நாடு திருநாளை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம வந்து வித்தியாசமாக வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் பணம் கொடுத்தா போருமா அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் கூட வந்து ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறாரு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நாளைக்கு விஷ் பண்ணுறவங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகே, இந்து மக்கள் கட்சியோட மாவட்ட தலைவர் பி ஜெயராமன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. மு க ஸ்டாலின் ஒரு கோரிக்கை மனுவும் கொடுத்திருக்கிறாரு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பொங்கல் பண்டிகைக்கு, அதாவது இப்போ மண்பானை செய்கிற அந்த தொழிலாளர்களுக்கு வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொங்கல் பானையை வந்து தேடி வீடு வீடாக வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அலையிறதை விட்டுட்டு வீட்டுக்கு வீடு ஒரு ஒரு வீட்டுக்கும் ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பானை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வச்சிருக்கிறார். அதை பார்த்துட்டு நகைச்சுவையாக சிரிச்சாராம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஸோ அதை நானும் சிரிச்சு காட்டுகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக சிரிச்சிருக்கீங்க. என்னடா பொங்கல் ப பரிசாக வந்து நமக்கு பானை கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சட்டியும் கொடுப்பாங்க, அப்பையும் கொடுப்பாங்க, நம்ம வந்து சமைச்சு சாப்பிடலாம். ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் கரும்பு கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. அதாவது ஒரு சில கட்சிகள் சொன்னாங்க மஞ்சள் கொத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வகை அறுவடை திருநாள் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கொண்டாடக்கூடிய நம்ம, அதாவது மஞ்சள் கொத்தாக இருக்கட்டும், செங்கரும்பா இருக்கட்டும், மண்பானையாக இருக்கட்டும், ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக இருக்கட்டும், எது கொடுத்தாலும் சரி தமிழர்களுக்கு அது வந்து, ஏன்னா தமிழர்களுக்கு ஸ்பெஷல் பண்டிகைன்னு சொன்னாக்கா அது வந்து பொங்கல் பண்டிகை. அதாவது மத கலாச்சாரப்படி வந்து ரம்ஜானாக இருக்கலாம், ப பக்ரீத்தாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனாக்கா கிறிஸ்துமஸ் இருக்கலாம், தீபாவளிலாம் இருக்கலாம். இது ஆல் இண்டியா ஃபெஸ்டிவல். தமிழர்கள் வந்து பொதுவான ஒரு மக்களை பார்த்தோம்னாக்கா இது வந்து பொங்கல்ங்கிறது வந்து சிறப்புமிக்க ஒரு பண்டிகை தான். இது அருமையாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தயாராகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொங்கலுக்கு வந்து பணம் கிடைக்குதா, செங்கரும்பு கிடைக்குதா, மஞ்சள் கிடைக்குதா, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் நம்ம செய்திகளை தமிழ்நாடு அரசுக்கு வாங்கி நான் உங்ககிட்ட சொல்லலாம், வேற யார்கிட்ட சொல்ல போறேன். இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.